Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் மிகச்சிறந்த முன்னணி நடிகர்களில் ஒருத்தவங்க வடிவேலு. தன்னுடைய காமெடியால் தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு மக்களை சிரிக்க வச்சார். சில பிரச்சனைகளால் இடையில சில வருஷங்கள் எந்த படத்துலையுமே நடிக்காமல் இருந்தார். அதுக்கப்புறமா நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் படம் மூலமாக ரீ என்ட்ரி கொடுத்தாரு. தொடர்ந்து மாமன்னன், சந்திரமுகி டூ இந்த படங்களில் நடித்தார். இப்போ சில படங்களில் கமிட் ஆகியிருக்காரு. ரீசெண்டாக வடிவேலுவோட நடிச்சிருக்க பிரபல காமெடி நடிகர் பிரியங்கா வடிவேலு பற்றி என்னென்னமோ நிறைய தகவல்களை சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் வடிவேலுவோடு நடிக்கிறது எனக்கு சுலபமாக தான் இருந்தது. ஒரே ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, அவர் நடிக்கக்கூடிய காட்சிகளை நடிக்கும் போது சிரிப்பை அடக்கிக்கிட்டு தான் நடிக்கணும். இதுதான் மிகப்பெரிய சவாலாக எனக்கு இருக்கும். பல காட்சிகளை சிரிச்சிடுவேன். இதனாலேயே குறிப்பிட்ட காட்சியை மீண்டும் மீண்டும் அவங்க ஷூட் பண்ணுவாங்க. அதிக தடவை டேக் எடுப்பாங்க. சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனாலும் வடிவேலுவோடு நடித்தாலே சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.